ஒலிவாலிதை. ரொம்ப அருமையான விஷயம். எனக்கு நன்றி செலுத்துங்கள், உன்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நன்றி செலுத்துங்கள். ரெண்டையும் அல்லாஹ் சேர்த்து சொல்றான், பிரிக்கிறது இல்ல. இன்னொரு ஆயத்தில வஅபுதுல்லாஹ் வலா துஷ்ரிகு பி ஷையா வபில் வாலிதைனி இஹ்சானா, அல்லாஹ்வை வணங்குங்கள், இணை வைக்காதீர்கள், உங்கள் பெற்றோர்களோடு அழகாக நடங்கள். அவன் எங்கே தன்னை சொல்வானோ அங்கே தாய் தந்தையர்களை சொல்லுகிறான். தன்னை வணங்கச் சொன்னான், தாய் தந்தையர்களோடு அழகாக நடங்கள் என்றான், உபகாரம் செய்யுங்கள் என்றான். எனக்கு நன்றி செலுத்துங்கள், உன்னை பெற்ற தாய்க்கும் தந்தைக்கும் நன்றி செலுத்து என்றான். இன்றைக்கு தாயின் தரம் என்ன, தந்தையின் நிலை என்ன? தாயை மதிக்காத பிள்ளைகள், தாயை உதாசீனப்படுத்தும் பிள்ளைகள், தாயை எட்டி உதைக்கிற பிள்ளைகள், தாயை வீசுகிற பிள்ளைகள், தாயை எதிர்த்து பேசுகிற பிள்ளைகள், தாயை மறியாமல் நடக்கிற பிள்ளைகள், தந்தையை பார்த்து கை நீட்டும் பிள்ளைகள். ரொம்ப வருத்தப்படுகிறோம். அல்லாஹ்வுக்கு கோபம் இறங்கும் இடம் உலகத்தில் ஒன்று இருக்குமையானால் தாய் தந்தையர்களின் கோபம் ஏற்படும் நேரம் என்றார்கள். உம்மா வாப்பாவுடைய கோபம் வரும்னா அங்க அல்லாஹ்வுடைய கோபம் வந்துடும். பெற்றோர்கள் யார்? எத்தனை கண்ணியத்திற்குரியவர்கள், அவர்களுக்கு எத்தனை மரியாதை நாம் கொடுக்க வேண்டும். ஜமாத்து காப்பாற்றப்படணும். பள்ளிவாசல்ல போய் ஜமாத்து தொழுகை முக்கியம். பாப்பாவுக்கு சோம் இல்லை, அம்மாவுக்கு சோம் இல்லை, அவங்க ஹிதுமத்தில் இருக்கிறோம், அவங்க கூட இருந்து அவங்க சந்தோஷப்படுவாங்க. நீ ஜமாத்துக்கு போறதை விட வாப்பா அம்மா பக்கத்தில் இருந்து ஹிதுமத்து செய்துட்டு வீட்டை தொழுகிறது சிறப்பு என்று இமாம்கள் எழுதி வைத்தார்கள். ஞாபகம் வையுங்கள், பெற்றோர்களின் மனம், நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் என்று பெற்றோர்கள் துஆ செய்வார்களா? புகாரி ஷரீஃபில் வரக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ் மறுக்காத பாடம், அல்லாஹ் மறுக்காத பிரார்த்தனை, உன் தாயும் தந்தையும் உனக்காக கேட்கும் துஆ என்றார்கள். நீ நல்லா இருக்கணும், உங்க உம்மா துஆ செய்தாங்களா நீ நல்லா இருப்பாய், உன் தந்தை துஆ செய்வாரா நீ நல்லா இருப்பாய். தாயும் தந்தையும் மனம் வருத்தப்படுவார்களா? அந்த வருத்தம் உன் சந்தோஷத்தையும் வீணாக்கி விடும். அதனால இன்றைக்கு வளர்ந்து வருகிற நமது பிள்ளைகள், இங்கே நிறைய இளைஞர்கள் சிறுவர்கள் இருக்கிறீர்கள், தாய் கண்ணியமான இடம் கொடுக்கப்பட வேண்டும், தந்தை மரியாதைக்குரியவராக ஆக்கப்பட வேண்டும். நான் வழிகாட்டப்படும் இடம் என் பெற்றோர்கள். அவர்களின் நல்ல துஆவில் அல்லாவும் கிடைக்கிறான், ரசூலும் கிடைக்கிறார்கள். அல்லாவுக்கு கட்டுப்படுவது கடமை, பெற்றோர்களுக்கு கட்டுப்படுவதும் கடமை. அல்லாவுக்கு நன்றி செலுத்துவது கடமை, பெற்றோர்களுக்கு நன்றி செலுத்துவது கடமை. பெற்றோர்களை அளவைத்து பார்த்து விடாதீர்கள். அல்லாவோடு நன்றியோடு நடப்போம், பெற்றோர்களுக்கும் நன்றி செலுத்துவோம். தொழுகையை உரிய நேரத்தில் நிறைவேற்றுங்கள்.
கலா ஆக்கி விடாதீர்கள், காலம் பிற்படுத்தி விடாதீர்கள், ஜும்மாவை வீணாக்கி விடாதீர்கள். தொழுகை அல்லாஹ் கிடைக்கிற இடம். இரண்டாவது பெற்றோர்கள், அவர்களை குளிர வையுங்கள், மகிழ்ச்சி படுத்துங்கள், அவர்களுக்கு பணிந்து விடுங்கள். சொர்க்கம் தாயின் காலடியில், தந்தை உன் சுவனத்தின் தலைவாசல் சொன்னார்கள் நபிகள் நாயகம். என் சொர்க்கத்தின் தலைவாசலே என் தந்தை, என் தாயின் பாதடியே என் சொர்க்கம். நான் சரியாக நடப்ப நடப்பதை என் இலக்காக கொள்ள வேண்டும். எல்லாம் அல்ல அல்லாஹ் அப்படி ஒரு அருமையான வாழ்க்கையை வாழ்வதற்கு தௌஃபீக் செய்வானாக.